கழக இளைஞர் பாசறை, இளம்பெண்கள் பாசறை மாநில மாவட்ட செயலாளருடைய ஆலோசனை கூட்ட நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பான கருத்துக்களை வழங்கி கூட்ட ஏற்பாடை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்த மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய கழக இளைஞர் பாசறை இளம்பெண்கள் பாசறையுடைய மாநில செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ சகோதரர் டாக்டர் பரமசிவம் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற கழக துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் கே பி முனுசாமி அவர்களே, கழக பொருளாளர் மரியாதைக்கு அண்ணன் திண்டுக்கல் சி சீனிவாசன் அவர்களே, கழக துணை பொதுச் செயலாளர் அண்ணன் நத்தம் விஸ்வநாதன் அவர்களே, தலைமை நிலைய செயலாளர் சகோதரர் எஸ் பி வேலுமணி அவர்களே, இந்த ஆலோசனை கூட்ட நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழக இளைஞர் பாசறை இளம்பெண்கள் பாசறையுடைய மாநில நிர்வாகிகளே, மாவட்ட நிர்வாகிகளே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இங்கே சகோதரர் டாக்டர் பரமசிவம் அவர்கள் ஒரு நீண்ட நெடிய உரையை ஆற்றிவிட்டார். பாசறை எப்படி செயல்பட வேண்டும், அதனுடைய பணி என்ன, எதிர்காலத்திலே பாசறை செயல்பாடின் மூலமாக ஆட்சி வருவதற்கு என்னென்ன திட்டங்களை நாங்கள் வைத்திருக்கிறோம் என்பதையெல்லாம் காணொலி காட்சிகள் மூலமாக அழகாக அழகாக இங்கே தெரிவித்திருக்கின்றார். இன்றைக்கு இதய புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இளைஞருக்கு இளரத்தம் பாய்ச்சுகின்ற விதமாக இந்த பாசறை அமைப்பை உருவாக்கினார். மாண்பு அம்மா அவர்கள் இந்த பாசறை அமைப்பை மாநிலம் முழுவதும் இளைஞர்கள் இளம்பெண்கள் இந்த பாசறையை இடம்பெற செய்யக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி இன்றைக்கு கிராமத்திலிருந்து நகரம் வரை முழுவதும் ஆங்காங்கே கூட்டங்கள் ஏற்பாடு செஞ்சு கழகத்துடைய நிர்வாகிகளே அதற்கு நியமிக்கப்பட்டு அங்கேயே நேரடியாக அந்த பகுதிக்கே சென்று இந்த பாசறை உறுப்பினர்களை நாங்கள் சேர்த்தோம். அதில் சுமார் முப்பத்தைந்து லட்சம் பாசறை உறுப்பினர்கள் சேர்க்க சேர்க்கப்பட்டன. அதுதான் இந்த இயக்கத்திற்கு மிகப்பெரிய வலிமையாக தேர்தல் நேரத்திலே பார்க்கப்பட்டது. அந்த முப்பத்தைந்து லட்சம் இளைஞர் இளம்பெண்கள் பாசறை சேர்ந்த உறுப்பினர்கள், நிர்வாகிகள் மிக திறம்பட தேர்தல் பணியாற்றி மீண்டும் இதய புரட்சித் தலைவி அம்மா அவர்களை தமிழகத்துடைய முதலமைச்சராக அரியணையிலே அமர்த்துவதற்கு அடித்தளமாக விளங்கியதும் இந்த பாசறை. அதோடு வேலூர் மண்டல மாநாடு என்னிடத்திலே மாநில பாசறை செயலாளர் அணுகிய போது நான் கூட சாதாரணமாக தான் எண்ணினேன். ஏதோ அவர் நடத்துகிறாரு, சரி போய் நடத்துங்க அப்படின்ட்டு ஆனால் அவருக்கு அனுமதி கொடுத்தோம். ஆனால் வேலூர் நடைபெற்ற மண்டல மாநாட்டுக்கு சென்ற போதுதான் அது மண்டல மாநாடு இல்லை, மாநில மாநாடு போல காட்சியளிச்சது. நான் சற்று யோசித்து பார்த்தேன். ஆக இவ்வளவு பெரிய மாநாடு நடத்தியிருந்தால் நம்ம தலைமை கழக நிர்வாகிகள் அனைத்தையும் அனைவரும் அழைத்து மேடையிலே அலங்கரித்திருக்கலாம் என்று நான் உண்மையிலேயே நான் நினைத்தேன். ஆனால் அவர் கேட்கின்ற பொழுது ஒரு சாதாரணமாக மண்டல மாநாடு தான் என்னிடத்தில் கேட்டார். அதனால் என்னுடைய மூத்த தலைமை கழக நிர்வாகிகள் கூட அழைக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இளைஞர்கள் மிக திரளாக அந்த வேலூர் மண்டல மாநாட்டிலே கலந்து கொண்டு மிக எழுச்சியோடு ஆத ஆரவாரத்தோடு அந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றார்கள். கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டருடைய வாகனமே அந்த இடத்திற்கு செல்ல முடியவில்லை. கிட்டத்தட்ட நாற்பது நிமிடம் ஆகிவிட்டது. ரெண்டு கிலோமீட்டர் கடந்து செல்ல நாற்பது நிமிடம் ஆகிவிட்டது. பிறகு மேடைக்கு செல்வதற்கு நான் வண்டியிலேயே ஏழு நிமிடம் காத்திருந்தேன். அந்த அளவுக்கு நம் மாணவனுடைய எழுச்சியை அந்த நேரத்திலே பார்க்க முடிந்தது. எனவே இளைஞர் பட்டாங்கள் நிறைந்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் என்ற மிகப்பெரிய ஒரு சாதனையை வேலூர் மண்டல மாநாடு ஏற்ப ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை சொன்னாலும் மிகையாகாது. அதற்கு இங்கே வந்திருக்கின்ற மாவட்ட செயலாளர்களுக்கும் மாநில நிர்வாகிக்கும் தலைமை கழகத்தின் சார்பாக பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். அதே போல இங்கே மாநில பாசறை செயலாளர்கள் குறிப்பிட்டார்கள், எங்களுக்கும் வாய்ப்பு வேண்டும் என்று. உங்களுக்கு யாரும் தடையில்லை, தாராளமாக கட்சியுடைய வளர்ச்சிக்காக நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே போடப்பட்ட திட்டங்கள், அதனால் மக்களுக்கு கிடைத்த நன்மைகள் எடுத்துச் சொல்லலாம். அதோடு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் ஏற்பட்ட தவறுகளை சுட்டிக்காட்டி மக்களிடத்தில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தலாம். அதில் எந்தவித ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது. இன்றைக்கு பேரவையின் சார்பாக வாரந்தோறும் அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே கூட குறிப்பிட்டார், இருசக்கர வாகனத்தின் மூலமாக, அதே மாதிரி சைக்கிள் மூலமாக இன்றைக்கு இளைஞர்களை திரட்டி அந்தந்த மாவட்டத்திலே கழகத்திற்கு வலு சேர்க்கின்ற விதமாக பிரச்சாரத்திற்கு நீங்கள் அனுமதி கொடுக்க வேண்டும் என்று கேட்டீர்கள். நீங்கள் தாராளமாக செய்யலாம், அதில் எந்தவித தடையும் கிடையாது. அதற்காகத்தான் இந்த அமைப்பை வைத்திருக்கின்றோம். கட்சியுடைய வளர்ச்சிக்காகத்தான் இந்த அமைப்பையே அம்மா ஏற்படுத்தி விட்டு சென்றிருக்கிறார். நீங்கள் அத்தனை பேருமே இளைஞர்கள். நீ நினைத்தால் எதையும் சாதிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு வயது. இந்த வயது கிடைக்க கிடைக்கிறதுக்கு அரியா வயது. இந்த இளம் வயதில் எதை நினைத்தாலும் அதை சாதிக்கக்கூடிய திறமை உங்களிடத்தில் இருக்கின்றது. ஆகவே நீங்கள் திறம்பட செயல்பட்டால் உங்களுடைய எதிர்காலம் மிக பிரகாசமாக ஒளிமயமாக இருக்கும் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு பாசறை உறுப்பினர்கள் அங்கங்கே சேர்க்கப்பட்டு வருகின்றனர். சேர்க்கப்பட்ட பாசறை உறுப்பினர்களுடைய அந்த உறுப்பினர் அட்டையை முறையாக சம்பந்தப்பட்ட இடத்தில் நீங்கள் ஒப்படைக்கப்பட வேண்டும். பல இடத்துல நம்ம உறுப்பினர் சேர்த்திருக்கிறோம், இதற்கு முன்பு நம்ம சேர்த்துறோம், ஆனால் முறையாக பல இடத்துக்கு போய் சேரல, ஒரு புகாராக வந்துகிட்டு இருக்குது. அதனால் எதிர்காலத்தில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் பாசறை உறுப்பினர்கள் சேர்க்கப்பட்டார்கள். அந்த உரியவருக்கு அந்த உறுப்பினர் அட்டை போய் சேர்வதற்கு மாவட்ட கழக செயலாளர்கள் அந்த பணியை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதோட இன்றைய தினம் இளைஞர் கையிலே, எல்லா இளைஞர் கையிலும் செல்போன் இருக்குது. செல்போன் இல்லாத மனிதரே இல்லை. இன்றைக்கு விஞ்ஞான உலகம், இந்த விஞ்ஞான உலகத்தில் அதற்கு தக்கவாறு நம்முடைய கழக பணிகளை மேற்கொள்ள வேண்டும். வலைதளங்கள் முக்கியமாக பயன்படுத்துகின்றார்கள் இளைஞர்கள், பொதுமக்கள். அதாவது வலைதளங்களிலே நம்முடைய இளைஞர் பட்டாளங்கள், இந்த பாசறை அமைப்பைச் சேர்ந்த நிர்வாகிகள், உறுப்பினர்கள் முழுமையாக பயன்படுத்தி ஆட்சியாளருடைய தவறுகளை சுட்டிக்காட்டுவது, கழக ஆட்சியில் போடப்பட்ட திட்டங்களை மக்களுடைய கவனத்திற்கு எடுத்துச் செல்வது இந்த வலைதளத்தின் மூலமாக எளிதாக எடுத்துச் செல்லலாம். அந்த பொறுப்பு உங்கள் கையில் தான் இருக்கின்றது. இதை மிகச் செம்மையாக நீங்கள் செயல்படுத்த வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் போய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு மாநிலம், மாவட்டம், ஒன்றியம், நகரம், பகுதி எல்லா இடத்துலையும் பொறுப்பு இருக்குது. அந்த பொறுப்பாளருடைய செல்போன் எண்களை பெற்று அதை எளிதாக பரப்பலாம், எளிதாக இந்த செய்தியை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கலாம். அந்த பணியை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். எல்லா மாவட்ட செயலாளர்களையும் மாநில செயலாளர்கள் அந்த செல்போன் எண்களை வழங்குவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். இருக்கும் என்று கருதுகிறேன். அப்படி ஏதாவது பாசறை மாவட்ட செயலாளருக்கு அந்தந்த மாவட்டத்தில் இருக்கின்ற ஒன்றிய, நகர, பேரூராட்சி, மாநகராட்சினா பகுதி அவருடைய நிர்வாகிகளுடைய பாசறை நிர்வாகிகளுடைய செல்போன் எண் கிடைக்கப்பெறவிட்டால் அதை இந்த மாவட்ட செயலாளர் மூலமாக பெற்று நம்முடைய பாசறை மாவட்ட செயலாளருக்கு வழங்குங்கள். அப்பொழுதுதான் வலைதளங்களிலே கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள முடியும். அதை நீங்கள் விரைவாக செயல்படுத்த வேண்டும் என்ற நேரத்தில் கேட்டுக்கிறேன். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் குறிப்பாக சொல்ல வேண்டும்னா இளைஞர்கள், என்னுடைய அமைப்பே பாசறை அமைப்பு. பாசறை அமைப்பு அப்படின்ற பொழுது இளைஞர்களுக்கு அதிமுக ஆட்சியில் என்ன, அது மிக முக்கியம். நீங்க பார்த்தீங்கன்னா கிராமத்திலிருந்து நகரம் வரை அதிகமாக நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு கல்வி, அந்த கல்வியை அதிகமாக கொடுத்தது அதிமுக ஆட்சி தான். ஆரம்ப பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி, கல்லூரி, இப்படி அந்த மாணவர்களை ஆரம்ப கட்டத்திலிருந்து அவர்கள் கல்லூரியில் படிக்கின்ற படி அந்த படித்து முடிக்கின்ற வரை, கல்லூரியில் படித்து முடிக்கின்ற வரை ஒரு நல்ல கல்வியை கொடுத்தது அதிமுக ஆட்சியில். அதிகமான கல்வி கூடங்களை திறந்ததும் அதிமுக ஆட்சியில். அதனால அதிகம் பேர் கல்வி கற்பதும் அதிமுக ஆட்சியில். இன்றைக்கு நாட்டிலேயே உயர்கல்வி படிப்பதில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல முதலிடம் என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. அதே போல இன்றைக்கு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அதிகமாக சுமார் அறுபத்தி ஏழு பத்தாண்டுல அறுபத்தி ஏழு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திறந்திருக்கிறோம். பதினேழு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை திறந்திருக்கிறோம். அதோட ஏழு சட்டக்கல்லூரி திறந்திருக்கிறோம். ஐந்து கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம், நாலு வேளாண்மை கல்லூரி, நாலு பொறியியல் கல்லூரி, அப்புறம் பாலிடெக்னிக் கல்லூரி, அதாவது இருபத்தி ஒரு பாலிடெக்னிக் கல்லூரி, அதோட பிடெக் கல்லூரி, ஐடி கல்லூரி, இப்படி ஏராளமான கல்லூரிகளை திறந்து கிராமத்திலிருந்து நகரம் வரை ஏழை குடும்பத்திலே பிறந்த மாணவ மாணவி குறைந்த கட்டணத்தில் உயர்கல்வி கிடைக்க கிடைக்க செய்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதை நீ மாணவர்கள் எடுத்துக்கணும். மிக மிக ஒரு முக்கியமான செய்தி, யாரோ ஆட்சிக்கு வர்றாங்க, ஆனா வெற்று விளம்பரத்தின் மூலமாக தங்களை பிரபலப்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஆனா செய்த சாதனை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எவ்வளவு கல்லூரியில் எந்த ஒரு அரசும் பத்தாண்டு காலத்தில் நாட்டு மக்களுக்கு வழங்கியது கிடையாது, மாணவர்கள் கிடையாது. அதுபோல படித்து பட்டம் பெற்ற இளைஞர்கள் அவர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி தர வேண்டும். அடுத்த கட்டம் அதுவும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசில் தான் நடைபெற்றது. இதே புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சராக ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இருந்த காலகட்டத்தில் தொழில் முதலீட்டு மாநாட்டை நடத்தி சுமார் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டு சுமார் தொண்ணூத்தி எட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டது. அதெல்லாம் தான் இப்போ நடைமுறைக்கு வந்து இன்னைக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கப்பட்டது. அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி மாண்பு அம்மாவுடைய அரசு தொழில் முதலீட்டாளர் மாநாட்டை நடத்தி சுமார் மூணு லட்சத்தி ஐயாயிரம் கோடி தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டு முன்னூத்தி நாலு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டு அந்த பணிகள் எல்லாம் பல தொழிற்சாலைகள் பணியில் நிறைவு பெற்று வேலைவாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கிறது இளைஞர்களுக்கு. இதெல்லாம் அதிமுக ஆட்சியுடைய சாதனை. ஆக கல்வி கொடுத்ததும் அதிமுக, அந்த பட்டப்படிப்பு படித்த பிறகு அந்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தந்ததும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு. இன்றைய அரசாங்கம் இன்றைக்கு எண்ணிக்கை அதிகமாக காட்டி புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோம், அதிக தொழில் முதலீட்டு ஈர்த்தோம் என்று சொல்றார். புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டதுனால எந்த தொழிற்சாலையும் வந்துடாது. அதற்கு முதற்கட்ட பணிகள் அதே இரண்டு ஆண்டு ஆயிரும். அதற்கு நிலம் தேவை, இரண்டாவது அதற்கு தேவையான முதலீடுகள் தேவை, பல்வேறு வங்கியின் மூலமாக அதெல்லாம் திரட்ட வேண்டும். இப்படி பல கட்டங்களாக முதற்கட்ட பணியை நிறைவு செய்த பிறகுதான் அடுத்தது அந்த தொழிற்சாலையில் கட்ட ஆரம்பிக்க முடியும். கிட்டத்தட்ட ஒரு தொழிற்சாலையை ஆரம்பிக்க வேண்டும் என்று சொன்னால் சுமார் ஐந்து ஆண்டு காலம் வேண்டும். ஆனால் இந்த ஆட்சியாளர்கள் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு தான் தொழில் முதலீட்டாளர் மாநாட்டையே நடத்துறாங்க. அப்போ இவருடைய ஆட்சியில படித்தவர்களுக்கு எந்த வேலைவாய்ப்பும் கிடைக்கல. முழுக்க முழுக்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் போடப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் நிறைவேற்றப்பட்ட தொழிற்சாலையின் மூலமாக, நிறைவடைந்த தொழிற்சாலையின் மூலமாக இன்றைக்கு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கின்ற செய்தியை நீங்கள் போய் நம்முடைய இளைஞரிடத்திலே சேர்க்கப்பட வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். ஏன்னா ஒரு பொய்யை திருப்பி திருப்பி சொல்லி அதை உண்மையாக்க பார்க்கிறேன். அத்தனையும் பொய். ஒரே ஒரு நாலாண்டுல எந்த ஒரு அரசாங்கமும் இன்னைக்கு வேலைவாய்ப்பு புதுசாக உருவாக்கி தந்துட முடியாது. நீண்ட கால அந்த தொழிற்சாலை வருவதற்கு நீண்ட காலமாக பிடிக்கும். அதையெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் திட்டமிட்டு செயல்படுத்திய காரணத்தினால் அதிக தொழிற்சாலை தமிழகத்துக்கு கொண்டு வந்து நம்முடைய இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கச் செய்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பதை நீங்கள் மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும். எவ்வளவு சொன்னாங்க? ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிட ஒதுக்கீடு, அது ஒரு வரலாற்று சாதனை. இன்றைக்கு கிராமத்தில் நகரம் வரை அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் பெரும்பாலும் நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் தான் அரசு பள்ளியில் படிக்கிறார். அந்த அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்களும் மருத்துவராக வேண்டும் என்ற அடிப்படையில் அம்மாவுடைய அரசு ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீடை கொண்டு வந்து அதன் மூலமாக இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பேர் இன்றைக்கு இந்த திட்டத்தின் மூலமாக மருத்துவ கல்வி கிடைச்சிருக்கு. இந்த திட்டத்தின் மூலமாக தேர்வு செய்யப்பட்டவர்கள் அந்த மருத்துவ கல்வி கட்டணம் செலுத்த முடியாத சூழ்நிலை. அதை அம்மாவுடைய அரசு தகவல் கிடைத்தவுடன் இந்த திட்டத்தின் மூலமாக தேர்வு செய்யப்பட்ட மாணவர்களுக்கு மருத்துவ கல்வி கட்டணத்தை அரசாங்கமே செலுத்தும் என்று அறிவிப்பு கொடுத்து அரசாங்கமே செலுத்தும். ஒரு ரூபா செலவு இல்லாம அரசு பள்ளியில் படித்த மாணவ மாணவிகள், ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் இன்றைக்கு மருத்துவராக வரக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்து அதிமுக அரசு. பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இதயம் புரட்சித் தலைவர் அம்மா இருவரும் தலைவர்கள் கண்ட கனவை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியும் இன்றைக்கு செயல்படுத்தி கொண்டிருக்கின்ற விவரத்தை நீங்கள் நேரடியாக மக்களை சந்திக்கின்ற பொழுது எடுத்துச் சொல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு வீடு வீடாக துண்டு பிரசுரங்கள் கொடுக்க வேண்டும் என்று சொன்னேன். அப்படி கொடுக்கின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில விலைவாசியினுடைய நிலைமை என்ன, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்த பிறகு விலைவாசியுடைய நிலைமை, அரிசி என்ன விலை, பருப்பு என்ன விலை, எண்ணெய் என்ன விலை, இதையெல்லாம் மக்களிடத்தில் எடுத்து சொல்ல வேண்டும். இன்றைக்கு அதிமுக ஆட்சியில் ஒரு ஐம்பது ரூபாய் என்ற அரிசி எடுத்து வைத்துக் கொண்டால் பச்சரிசி திமுக ஆட்சியில் எழுபத்தி ஏழு ரூபாய். அப்போ ஒரு கிலோ இருபத்தி ஏழு ரூபாய் அதிகம். அப்படி ஒரு குடும்பத்துக்கு எத்தனை கிலோ வாங்குறீங்க அதை கணக்கு போடுங்க. மாசத்துக்கு முப்பது நாளைக்கு கணக்கு போடு, அது இவ்வளவு ரூபாய், வருஷத்துக்கு கணக்கு போடுங்க. அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருந்ததை விட திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு அரிசியில மட்டும் நீங்க இவ்வளவு ரூபாய் செலவழிச்சு அரிசி வாங்க வேண்டிய நிலைமை இருக்கு. பருப்பு, எண்ணெய், இதையெல்லாம் மக்களிடத்தில் தெளிவுபடுத்த வேண்டும். அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். அதோடு மின் கட்டணம் அதிமுக ஆட்சியில் என்ன, இப்போ என்ன, அதுவும் கடையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்கள் நேரடியாக போய் கேட்கின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மாதந்தோறும் உங்களுக்கு ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை மின் கட்டணம் எவ்வளவு, எப்பொழுது மின் கட்டணம் எவ்வளவு அப்படின்னா ரெண்டு மாதத்துக்கு வதற்க கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ரூபா கட்டணும், இப்போ ரெண்டாயிரம் ரூபா கட்டணும், ஆயிரம் ரூபா அதிகம். அப்போ ஆறு மா ரெண்டு மாதத்துக்கு வந்தோம்னா ஆறாயிரம் ரூபா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வரும். பீக் அவர் வேறு டபுள் சார்ஜ், ஆறுலேருந்து பத்து வரைக்கும் ரெட்டிப்பு கட்ட வேணும். பத்து ரூபா ஐம்பது காசு கமர்ஷியல் ரேட்டுனா அதான் இன்னொரு மடங்கு சேர்த்திங்க.
அந்த நாலு மணி நேரம் கூடுதலான தொகையை கட்ட வேணும். இதையெல்லாம் எடுத்து சொல்லி புரிய வைத்து நமக்கு வாக்குகளாக மாற்ற வேண்டும். இதெல்லாம் நீங்கள் நினைச்சா செய்யலாம். ஆனால் பேசுவது எளிது, அதை செயல்படுத்துவது கடினம். ஏதோ பொதுச் செயலாளர் பேசிட்டு போயிடுறாரு அப்படின்னு நினைக்க வேணாம். நான் அந்த இடத்துல தான் இந்த இடத்துல வந்திருக்கிறேன். நீங்கள் நினைத்தால் நிச்சயமாக அதை சாதிக்கலாம். முதல்ல கஷ்டமா இருக்கு, அதை பழகிட்டீங்களா அதுலேருந்து வெளியிலே வர முடியாது. அரசியல் என்பது ஒரு ஈர்ப்புத்தன்மை. அந்த மாதிரி பிடிச்சிட்டுன்னு வச்சுக்க, அதுலேருந்து வெளியிலே வர முடியாது. நானும் அடுத்து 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 என்ன செய்யணும் செய்யணும் அப்படியே உங்கள் மனசுக்குள்ளேயே ஆட்டோமேட்டிக்காக அது வந்துக்கிட்டே இருக்கு. அந்த உணர்வை தட்டி எழுப்ப வேணும். அது மிக மிக முக்கியம். நாங்களாம் இருபது வயதிலே இளைஞராக இருக்கும்போது கல்லூரியில் படிக்கின்ற பொழுதே நாங்கள் கட்சியில் இணைந்து கிளைக்கழக செயலாளராக பொறுப்பேற்று இன்றைக்கு படிப்படியாக உயர்ந்து இந்த நிலைக்கு வந்திருக்கிறோம். அதே போல் இங்கே இருக்கிற இளைஞர்கள் அத்தனை பேரும் இளைஞர்கள் உழைத்தால், சேவை செய்தால், கட்சிக்கு விசுவாசமாக இருந்தால் உயர்ந்த இடத்திற்கு அதிமுக வர முடியும். இந்த திமுக போல வாரிசு அரசியல் கிடையாது. இது ஒரு ஜனநாயக மிக்க கட்சி. இன்றைக்கு நம்முடைய தலைவர்கள் மறைவுக்கு பிறகு நம்ம எத்தனையோ சோதனைகளெல்லாம் சந்தித்து அந்த சோதனைகளெல்லாம் தாண்டித்தான் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய வலிமையான இயக்கம் என்பதை நிரூபித்து காட்டிக் கொண்டிருக்கிறது. இந்தியாவில் எந்த கட்சிக்கும் இப்படிப்பட்ட சோதனை வந்ததே கிடையாது. ஆனால் சோதனை வருகின்ற பொழுதுதான் அதை சாதனையாக மாற்ற வேண்டிய வலிமை நமக்கு கிடைக்கும். அதே போல ரெண்டாயிரத்தி பதினேழுல ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை நம்முடைய ஆட்சியில் பல்வேறு புயல்கள், வறட்சி, வெள்ளம், கொரோனா இத்தனையும் நாம் எதிர்கொண்டோம். எதிர்கொண்டு நமக்கு ஒரு பயிற்சியாக கிடைச்சது. அதையெல்லாம் சாதித்து வெற்றி கொண்டு இன்றைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஒரு சிறந்த ஆட்சி என்று மக்கள் அனைவரும் போற்றக்கூடிய ஆட்சி. ஆனால் இன்றைய ஆட்சியாளர்களுக்கு இந்த நாலு ஆண்டுகளாக இவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. எதையுமே பிரச்சனை இவர்கள் சந்திக்கல. ஆனால் மக்கள் இன்றைக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு வந்திருக்கிறதுக்கு காரணம் எல்லா துறையிலும் ஊழல், ஊழல் இல்லாத துறையே கிடையாது. மக்கள் பணி என்று எடுத்துக்கொண்டால் எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க குடும்பத்தினுடைய ஆதிக்கம் இன்றைக்கு அதிகமாகிவிட்டது. அதிகார மையங்கள் அதிகமாகிவிட்டது. இன்றைக்கு திரு ஸ்டாலின் வந்தார், உதயநிதி ஸ்டாலின், சபரீஸ்வரன். இப்போ திரு ஸ்டாலினுடைய மனைவி வெளியே வந்துட்டாங்க, மேடையில் ஏறி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தன்னால் வீட்டிலேயே பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க. அவர்களும் இன்றைக்கு அரசியல் தலைவர்களுக்கு வந்துட்டாங்க. ஆக நாலு அதிகார மையங்கள் தமிழகத்தை ஆட்டிப்படுத்திக் கொண்டிருக்கின்றன. தமிழ்நாட்டில் அதிமுக அப்படி இல்லை. இன்றைக்கு நாம் அத்தனை பேரும் ஒரு குடும்பமாக இருக்கிறோம். அதிமுக எப்படி ஒரு குடும்பம்.
இது ஒரு குடும்ப கட்சி. திமுக என்பது ஸ்டாலினுடைய குடும்ப கட்சி. அப்படித்தான் மக்கள் பார்வைக்கு இருக்கின்றது. அதனால நம்முடைய எதிர்காலம் பிரகாசமாக இருக்குது. இந்த இயக்கத்திற்கு எந்த அளவு உழைப்பை கொடுக்கின்றீர்களோ அந்த அளவுக்கு வெற்றி கிடைக்கும். மக்கள் தயாராக இருக்கின்றார்கள். நம்முடைய ஆட்சி வர வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். கழக தொண்டர்களும் இன்றைக்கு விரைந்து செயல்பட்டு தலைமை அறிவிக்கின்ற வேட்பாளரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று எண்ணத்திலே இருக்கின்றார்கள். கூட்டணியும் பலமான கூட்டணி அமையும். எல்லா விதத்திலும் சிறப்பாக இருக்கும். நம் உழைப்பை மட்டும் நீங்கள் தர வேண்டும். அதை நீங்கள் தருவீர்கள் என்று நான் கருதுகின்றேன். உங்களைப் போல் நான் அங்கே இருந்து இங்கே வந்தேன். என்னை போல் நீங்களும் உருவாக வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.